ARAKALAGAM media நடத்தும் Thiruparankundram தமிழர் பெருமையா சனாதன சதியா என்னும் தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம் தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்கம், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், சிவ திருக்கோவி தமிழ்ச்செல்வன் ஆகியோர் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். வருகிற டிசம்பர் 20ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு மதுரை உத்தங்குடி AR மகாலில் நடைபெறுகிறது. அனுமதி இலவசம், அனைவரும் வாரீர்.
இன்னைக்கு மீடியா முழுக்க செய்திகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்க விஷயம் என்னன்னா, 10 லட்ச ரூபாய் BJP உடனடியாக அறிவித்திருக்கிறது. அந்த குடும்பத்திற்கு பின்புலமாக என்றும் நிற்போம் பாஜக அப்படின்னு நயினார் அறிவிச்சிருக்காரு. அப்போ BJP க்கு நேரடியாக தலையிடுன்னு சொன்னால், அப்போ அந்த நபர் BJP நபர் தானா அல்லது அந்த சித்தாந்தம் உள்வாங்கப்பட்டவரா? ஏன்னா அவரோட ஆடியோலேயே அதை வெளிப்படுது. அதை எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
அவருடைய சாதி பின்புலத்தை எடுத்துக்கொண்டு, முக்குளத்தை சேர்ந்த நபர் அவர்.
ம்
ஸோ அதனால Devar வந்துட்டு முருக பக்தர், இவர் தேவரின் இதில் கொள்கையில் வந்தவர் என்றெல்லாம் சொல்லி முக்குளத்தோரை வலதுசாரிகளுக்கு ஆதரவாக திருப்பிவிடக்கூடிய மத கலவரத்தையும் சாதி கலவரத்தையும் தூண்டிவிடக்கூடிய இவர் குடிப்பழக்கம் உள்ளவர் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ அந்த பகுதியிலேயே சில நேரங்கள் குடித்து விட்டு சண்டை போட்ட பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கூட இருக்குது.
ம்
இந்த பழக்கம் உள்ளவர்களை மூளைச்சலவை செய்வது ரொம்ப எளிது. இல்லை கோயில் இருக்கும் Thiruparankundram த்திலேயோ எதுலையுமே இதை செய்யாம வீம்புக்காக பெரியார் சிலைக்கு முன்னாடி நான் போய் தற்கொலை பண்ணுவேன் அப்படிங்கிறது நிச்சயமாக கலவரத்தை தூண்டுகின்ற நோக்கம் தானே.
ம்
அதை பெரியார் சிலை முன்னாடி நடத்துகிறேன். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு முன்னாடி கடவுளுக்காக ஒரு விஷயம் செய்யணும், அதுதான் என்னோட எண்ணம்.
நிச்சயமாக இவர் பேசியதை பார்க்கும் பொழுது அந்த Rama ravikumar உம் H ராஜாவும் பேசிய அதே வசனங்களை அப்படியே வந்துட்டு எடுத்து இவர் ஆடியோவில் பேசிவிட்டு இறந்திருக்கின்றார். இன்னொரு பாயிண்டை ஒன்று சுட்டிக்காட்ட விருப்பப்படுறோம்.
ம் ம்
இவர்களினுடைய நோக்கம் வந்து அந்த மனநிலை கடுமையாக பாதிக்கப்பட்டு அவர் டிப்ரெஷன் ஆகி அவர் இந்த முடிவை நோக்கி போயிருக்கிறார் அல்லது தள்ளப்பட்டிருக்கிறார். இது டிப்பிக்கலாகவே வந்துட்டு ஒரு உளவியல் கொலைங்க.
கொலைன்னு எடுத்துக்க முடியுமா?
இது உளவியல் கொலை.
இப்போ இடையில சொன்னீங்க இல்லையா, ஒரு வலதுசாரி, குறிப்பாக BJP க்காரர் யாரோட தொடர்பாக இருக்காருன்னு சொன்னீங்க இல்லையா, அவர் யாரு, அவரோட இவருக்கு எவ்வளோ நாள் பழக்கம்னு ஒரு கேள்வி இல்லை. அப்போ தான் நம்ம ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும்.
இல்லை, அதுல ஒரு தெளிவான செய்தி.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான சமூக நீதி செயல்பாட்டாளர் தோழர் Thalapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
மதுரையில் இருக்கோம். மதுரை Thiruparankundram இஷ்யூவால் பல நேரங்களில் சமீப காலமாக பேசும் பொருளாக இந்தியா முழுக்க இருக்குதுன்னு சொன்னால் கூட மிக இல்லங்களும் போயிட்டுருக்கு. அதை தாண்டி நேற்று ஒரு துர்ச்சம்பவம் என்னென்னா, ஒருத்தர் தீபம் ஏற்ற சொல்லி இறந்ததாக ஒரு ஆடியோ வெளியிருக்க, அவரும் இறந்து போயிருக்கிறார். இது அரசியலா அல்லது உண்மையிலேயே வந்து அவர் உணர்வுபூர்வமான நடவடிக்கையா, அதன் விளைவாக இறந்தாராங்கிறது இந்த நிமிடம் வரை கேள்விக்குறி. நீங்கள் அவர் இறந்த ஒரு பகுதியை சேர்ந்த அந்த சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இல்லையா? என்ன நடந்தது? நீ கேள்விப்பட்ட வரை எது உண்மை, என்ன நடக்குது?
அந்த செய்திக்கு உள்ளார போகும் முன்னாடி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும்னு விரும்புகிறேன். மிகுந்த கனத்த இதயத்தோடு கடுமையான கோபத்திலோடு தான் நம்ம இதை அணுக வேண்டியிருக்கு.
ம்
இறந்து போயிருக்கிறாரு. அந்த இறந்த PoornaChandran அவருடைய குடும்பத்தாருக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தங்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இது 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 தொடர்பாக நாங்கள் கேள்விப்பட்ட வரையும் இவர் ஒன்றும் அந்த வலதுசாரி இயக்கங்களினுடைய உறுப்பினராலாம் இருந்தது இல்லை அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க.
ம் ஓ.
இவர் பாஜகவிலேயோ இல்லை RSS தொடர்பான இந்த மாதிரியான இயக்கங்களில் எந்த இயக்கத்திலையும் உறுப்பினராக இருந்ததில்லை. இன்னும் சொல்ல போனால் இவங்க குடும்பம் வந்துட்டு திமுகவை சேர்ந்த குடும்பம், திமுக அனுதாபிகள் அப்படின்ற மாதிரி தான் செய்தி சொல்கிறாங்க.
ம் அப்படின்னு சொல். ஓ. ம் ம்
இவரை பற்றி தனிப்பட்ட முறையில் பெரிய அரசியல் இயக்கங்களில் பங்கு கொண்டதாகவோ அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவோ அந்த மாதிரியெல்லாம் எந்த தகவலும் இல்லை.
ம் ம்
ஆனால் இவர் வந்துட்டு சமீப காலமாக ஒரு இந்த மாதிரியான இந்துத்துவ
ம் ம் ம்
ஆட்களோடு மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கலாம்
ஓ.
அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் இவருடைய நண்பர்கள் எப்படி இவருடைய குடும்பத்தினர் பேசும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இவன் எப்படி இந்த மாதிரி விஷயத்துக்காக தற்கொலை வரையும் இவ்வளவு தீவிரமாக போகக்கூடிய ஆளுங்கிறதை எங்களால் நம்ப முடியல, என்ன நடந்துச்சுன்னே தெரியல, ஒரே மர்மமாக இருக்கு.
ம்
இது தொடர்பாக காவல்துறையினுடைய தீவிர விசாரணை நடக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய குடும்பத்தினரும் வலியுறுத்துறாங்க. பாஜகவை சேர்ந்த அல்லது இந்த Hindu munnani, இந்து மக்கள் கட்சி இந்த மாதிரியான வலதுசாரி அமைப்புகள் இந்த உறுப்பினர்கள் தற்கொலை செய்து கொண்டால் நம்ம இது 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 எப்படி நடந்துச்சுங்கிற தெளிவான முடிவுக்கு எளிதாக வந்துடலாம்.
ம் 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 ம்.
ஆனால் இவர் வந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் நெருக்கமான உறுப்பினராகவோ நேரடி உறுப்பினராகவோ அந்த மாதிரிலாம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இது இது வந்துட்டு இந்த செயலினுடைய பின்னணி.
ஓகே. இல்லை, அந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. அந்த ஆடியோவில் ஒரு பொலிட்டிக்கல் குவாலிட்டியோடைய கிட்டத்தட்ட ஒரு வலதுசாரி மண்டையில் என்னெல்லாம் இருக்குமோ அப்படிங்கிற துல்லியமான பார்வையோடு இருக்கிற மாதிரி ஆடியோவில் எந்த ஒரு பதட்டமும் இல்லை, பரபரப்பும் இல்லை, நிதானமாக பேசுகிறாரு.
கேட்டேன்.
ஒரு சாவுக்கு முன்னாடி இப்படி ஒரு நபர் பேச முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம்.
அதில் இவ்வளோ பொலிட்டிக்கல் ஐடியாலஜியோட பேச முடியுமான்னு தெரியல. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இதுக்கு ரெண்டு பார்வை இருக்கு. ஆடியோவை ஃப்ளாட்டாக கேட்டுட்டு அதை வைத்து முடிவெடுப்பது ஒன்று. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, இவர் பேசின செய்திகள் இருக்கு இல்லையா, இவர் பேசின செய்திகள் எல்லாமே இந்த Rama ravikumar, H raja போன்ற வலதுசாரி ஆட்களால் பரப்பப்பட்ட செய்திகள்.
ம் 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 ம்
ஒரு வெளியே பொதுத்தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதர், அவர் பக்தராக கூட இருக்கலாம், அவர் காதுக்கு இவங்க எப்படி சொன்னாங்களோ அதைத்தான் அவர் பிரதிபலிச்சிருக்கிறார்.
ம் ம்
ரொம்ப பொலிட்டிக்கலாலாம் ஒன்றும் இல்லை. அதை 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 வந்துட்டு அந்த மனோதத்துவம் புரிந்த நபர்கள் வந்துட்டு எளிதாக புரிஞ்சுக்குவாங்க. ஒன்று, இவருக்கு இந்த பிரச்சனை பற்றிய எந்த விதமான ஆழமான புரிதலும் கிடையாது. இந்த கார்த்திகை தீபமானது ஆண்டாண்டு காலமாக Thiruparankundram முருகன் கோயிலில் அந்த கோயிலினுடைய பட்டர்களால், குருக்களால், கோயில் நிர்வாகத்தால் எங்கு ஏற்றப்பட வேண்டுமோ அங்கு ஏற்றப்பட்டுருச்சு.
ம் ம் ம்.
அதே கார்த்திகை அன்று வழக்கமாக நடக்கின்ற பக்தி நடைமுறைகள் எல்லாமே நடந்து ஏறிடுச்சு. அது பக்தர்களுக்கு தெரியும். ஆனால் இவங்க Rama ravikumar, H raja இந்த மாதிரி ஆட்கள் வந்துட்டு என்ன சொல்லி அந்த முதல் நாள் இவங்க வந்துட்டு அந்த அந்த கல் தூணில் இவங்க ஒரு கல் தூண் குறிப்பிடுறாங்க.
ஆமாம்.
அந்த தர்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய கல் தூணை குறிப்பிடுறாங்க. அங்கே தான் ஏற்றணும், வழக்கமாக ஏற்றுற இடத்துல ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இவங்களுடைய கோரிக்கை. அதை ஒட்டி இவங்க வச்ச பரப்புரை இந்து மக்களுக்கு ரவிக்குமார் அவருடைய கட்சி பேர் என்ன?
ம் ம். யாரு?
ராம ரவிக்குமாரின்
இந்து தமிழர் கட்சி.
இந்து தமிழர் கட்சி. இவங்க வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, நாங்க சொல்ற இடத்துல தான் நீங்க ஏற்றணும், கோயில் நிர்வாகம் வழக்கமாக ஏற்றக்கூடிய இடத்துல ஏற்றுனா நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், புதுசா இங்கே ஏத்துங்க அப்படிங்கிறதா இவங்களுடைய கோரிக்கை.
ம் ம்
இப்ப இந்த செய்திகளை புரிந்த நபராக இவர் தெரியல. இந்த PoornaChandran இந்த செய்திகள் பக்கமே போகலாம்.
ம் ம்
அந்த ஆடியோவை நானும் கேட்டேன், இதை பற்றியெல்லாம் பேசல.
ம்.
இதை பற்றியெல்லாம் பேசலை. இன்னொன்று, இதற்கான வழக்கு வந்துட்டு நீதிமன்றத்தில் இருக்கு.
ஆமாம்,
நீதிமன்றத்தில் தொடர்ந்து விசாரிக்கப்படுது.
ஒத்தி. ம்
தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
தீர்ப்பு எப்படி வருது அப்படிங்கிறது யாராலையும் கணிக்க முடியாது. அப்போ இந்த தீர்ப்புக்கான ஒரு எமோஷனல் த்ரெட்,
ம் ம்
ஒரு பிளாக்மெயில் கொடுக்கணும்
ம் ம் சரி.
அப்படிங்கிற நோக்கத்தோட வலதுசாரிகள் உடைய ஏற்பாட்டின்படி செய்த இதாத்தான் வந்துட்டு நமக்கு தெரியும். ஒரு சாதாரண பொதுமக்கள் வந்துட்டு அவங்களுக்கு தெரியும், பக்தர்களுக்கு தெரியும், முருகன் மீது அன்பு வைத்திருக்கக்கூடிய அவங்களுக்கெல்லாம் தெரியும். கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டுருச்சு, கார்த்திகை திருநாள் முடிஞ்சு போச்சு. இனிமே இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்துட்டு அடுத்த ஆண்டு எங்கே ஏற்றலாம் என்னங்கிறது அவங்க கோயில் நிர்வாகமோ அரசாங்கமோ கோயில் ஆகமும் தெரிந்தவர்களோ நீதிமன்றமோ சேர்த்து முடிவெடுக்க போறாங்க.
ம்
முடிவு வரும் முன்னாடியே எப்படி இந்த முன்னாள் ஒற்றை நீதிபதி GRS அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்து அவசர அவசரமாக மத்திய பாதுகாப்பு படையை அனுப்பி உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அர்ஜி ஒன்று கொடுத்து இது பண்ணாரோ, அதே மாதிரியாக இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்னால் ஒரு எமோஷனல் த்ரெட்டனிங், எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணணும் என்ற நோக்கம் பொதுமக்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, முருக பக்தர்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் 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 ம்
இவங்களுக்கு தான், Rama ravikumar கும்பலுக்கு தான் இருக்கும். அதுல இன்னொரு மிகப்பெரிய வருத்தமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான தீக்குளிப்புகளை H raja தீக்குளிக்கல,
ம் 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 ம்
H ராஜாவை சேர்ந்தவர்கள் தீக்குளிக்கல, அவங்க கட்சியை சேர்ந்தவங்க தீக்குளிக்கல, BJP லேருந்து ஒருத்தர் கூட
ம்
இது பண்ணல, பெட்டிஷனர் Rama ravikumar கூட வந்து தீக்குளிக்கல.
டீ குடிக்கலையா? சரி.
ஆனால் இவர்களுடைய பிரச்சாரத்தின் காரணமாக அந்த மனநிலை கடுமையாக பாதிக்கப்பட்டு அவர் டிப்ரெஷன் ஆகி அவர் இந்த முடிவை நோக்கி போயிருக்கிறார் அல்லது தள்ளப்பட்டிருக்கிறார். இது டிப்பிக்கலாகவே வந்துட்டு ஒரு உளவியல் கொலைங்க.
ஓ, கொலைன்னு எடுத்துக்க முடியுமா?
இது உளவியல் கொலை.
ம்
நடக்காத ஒரு விஷயத்தை தீபம் ஏத்தியாச்சு, ஆனா தீபம் ஏத்தலைன்னு பரப்புறாங்க.
ம் ம்
அதுக்காக ஒருவரை வந்து தீக்குளிக்க வைக்கும் அளவிற்கு தள்ளி இருக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலேயே காவல்துறை இந்த எமோஷனல் இந்த உளவியலை உருவாக்கிய வலதுசாரிகள் மீது, முக்கியமாக Rama ravikumar, H raja, இந்த ஆட்களின் மீது இவரை தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
நீங்கள் முதல்ல சொல்லும்போது சொன்னீங்க, ஒரு ஆரம்பத்தில் உங்களுடைய ஃபேமிலியே திமுக ஃபேமிலி, அதனால் அவ்வளோ எளிதாக மாறி வாய்ப்பு இல்லைங்க. அப்போ இடையில சொன்னீங்க இல்லையா, ஒரு வலதுசாரி, குறிப்பாக BJP க்காரர் யாரோட தொடர்பாக இருக்கான்னு சொன்னீங்க இல்லையா, அவர் யார், அவரோட இவருக்கு எவ்வளோ நாள் பழக்கம்னு ஒரு கேள்வி இல்லை. அப்போ தான் நம்ம ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும்.
இல்லை, அதில் ஒரு தெளிவான செய்தி சொல்ல மாட்டேங்கிறாங்க. மேபி இன்னொரு இரண்டு, நான் அவங்க இன்னும் அந்த இறுதிச் சடங்கு அந்த நிகழ்வுல இருக்கிறாங்க. அந்த அவருக்கான அவர் குடும்பத்திற்கான தொகை கூட, ஏதோ இழப்பு தொகை கூட கொடுத்துருக்குறாங்க.
10 லட்சம் கொடுத்துருக்காரு இன்னைக்கு இப்போ.
அதையெல்லாம் முடிந்ததற்கு பிறகுதான் இவர் யாருடன் தொடர்பில் இருந்தார், என்ன இதுங்கிறதெல்லாம் வந்துட்டு வெளியே, அது போலீஸ் விசாரணையில் முதல்கட்ட விசாரணையில் வெளியே வரும் இல்லையா? அந்த விசாரணை நடக்கும் முன்னாடி நம்மளா வலிந்த அந்த இதை இது பண்ண வேணாம்.
அல்ல, அது செய்ய முடியாது. யாரோட தொடர்பு இருந்தான்றது பேசுறது.
ஆனால் நிச்சயமாக இவர் பேசியதை பார்க்கும் பொழுது அந்த ராம ரவிக்குமாரும் H ராஜாவும் பேசிய அதே வசனங்களை அப்படியே வந்துட்டு எடுத்து இவர் ஆடியோவில் பேசிவிட்டு இறந்திருக்கின்றார். இதில் என்னை போன்றவர்கள் நாங்கள் ரொம்ப தீவிரமாக இன்னொரு பாயிண்டை ஒன்று சுட்டிக்காட்ட விருப்பப்படுறோம். இவர்களினுடைய நோக்கம் வந்து கார்த்திகை என்று தீபம் ஏற்றுவது கிடையாது. கார்த்திகை என்று தீபம் ஏற்றுவது இவர்களுடைய பக்த நோக்கமாக இருந்தால், எங்கேயோ ஒரு இடத்துல ஏற்றுறாங்க, கோயில் நிர்வாகம் ஏற்றுறாங்க, நானும் வர்றேன் கும்பிட்டு போயிடுவோம் அப்படிங்கிறது தானே இருக்கும். ஒரு கோயிலுடைய நிர்வாகத்தில் உள்ளே தலையிட்டு நீ இங்கே ஏற்றக்கூடாது, நான் சொல்ற இடத்துல தான் ஏற்றணும் என்று கேட்பதோ, கோயில் பட்டர் சொல்றாரு அது ஆகமத்துக்கு விரோதமானது, ஆகமம் எங்க அனுமதிக்குதோ அங்கதான் நாங்கள் ஏத்துறோங்கிறார். இங்க ஆகமம் முக்கியம் இல்லை, எங்க நம்பிக்கை முக்கியம், நான் சொல்ற இடத்துல தான் நீங்க ஏத்தணும் என்று ஆணவமாக வாதிடுவதோ பக்தர்களின் இதெல்லாம் கிடையாது. இது கலவரக்காரர்களின் நோக்கம். அதை அவங்க தெளிவா வெளியே சொல்றாங்க. H raja அயோத்தியாக மாற்றுவதே எங்களுடைய நோக்கம்ங்கிறாரு. இது மேலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவை ரீலோகேட் பண்ணணும் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே அறிவிக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் என்பது மிக வெளிப்படையாக தெரிந்த நோக்கம். அதே பாணியில இவர் வந்து தற்கொலை செய்ய தேர்வு செய்த இடம் இருக்கு இல்லையா?
ஆமா, பெரியார் சிலை இல்லையா, அது எப்படி புரிஞ்சுது?
அதுக்கு என்ன அர்த்தம்? இவர் உண்மையான பக்தரா இருந்து வெறுமனே இந்த மாதிரி எமோஷன் ஆகி பற்ற வச்சுக்கிறாரு அப்படின்னா, கோயிலுக்குள்ள போய் முருகா முருகா தீபத்தை ஏற்ற விட மாட்டேங்கிறா முருகா, நான் ஏத்துற முருகான்லாம் அப்படித்தானே பண்ணியிருக்கணும்.
இவருக்கு அதை செய்யலையே. கோயிலுக்குள்ளேயோ கோயில் வளாகத்திலேயோ கோயிலுக்கு அருகிலேயோ இல்லை கோயில் இருக்கும் Thiruparankundram த்திலேயோ எதுலையுமே செய்யாம வீம்புக்காக பெரியார் சிலைக்கு முன்னாடி நான் போய் தற்கொலை பண்ணுவேன் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு கலவரத்தை தூண்டுகின்ற நோக்கம் தானே. செத்துங்கெடுத்தான்னு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. தன்னுடைய சாவை எங்கு நடத்துவது அப்படின்னா அதன் மூலமாக ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய இடமாக பெரியார் சிலைக்கு முன்னால் நடத்துவது என்று துல்லிதமாக திட்டம் போடுறாங்க அப்படின்னா இவர் பெரும்பக்தராக இருந்து உணர்ச்சி வசப்பட்ட நபரை கண்டுபிடிச்சு இவங்க கையில் எடுத்து இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வெளிப்படையாக தெரியுது. சாகரம் வந்துட்டு எதுக்கு அவர் சொல்றாரு, அந்த ஆடியோவில் காரணம் சொல்றாரு, கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியார் முன்னாடி நான் சாக போறேன் அப்படிங்கிற. பெரியார் கடவுள் இல்லைன்னு மட்டும் சொல்லலை, பெரியார் சமூக நீதி பேசியிருக்கிறார், பெரியார் பெண்ணுரிமை பேசியிருக்கிறார், பெரியார் மாநில உரிமை பேசியிருக்கிறார், நாட்டு உரிமை பேசியிருக்கிறார், மனித உரிமை பேசியிருக்கிறார். இதையெல்லாம் தெரியாமல் வெறுமனே வலதுசாரிகள் சொல்லக்கூடிய பெரியார் சாமி இல்லைன்னு சொல்லிட்டாரியா என்ற வசனத்தை எல்லாம் இவர் பேசுறாரு அப்படின்னா பக்கத்துல யாரோ இருந்திருக்கிறாங்க, இவரை மூளை சலவை செய்து இவரை பலி கொடுத்து விட்டார்.
ஓ, அப்படிதான் சொல்றதா? அது நீங்க சொல்லக்கூடிய அந்த அந்த அட்ரஸுக்கு தகுந்த ஒரு இன்னொரு விஷயமும் இப்போ அண்ணாமலை ட்விட்டாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் ட்விட்டாக இருக்கட்டும், கீழே ஒரு நபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாங்க, இவர் அடிக்கடி குடிச்சிட்டு ரோட்டில் இருந்து நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. குடிபோதைக்கு ஆட்பட்டவர்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 2 முறைக்கு தற்கொலைக்கு முயன்றுன்னு ஒரு வாரம்
ஆமா, அந்த இந்த நீங்க சொல்ற ரெண்டு செய்தியுமே சொல்றாங்க.
ஆமாம், அப்போ ஒருவேளை குடிபோதைக்கு ஆட்பட்டிருந்தா நான் என்ன செய்யணும்?
அவங்கள மூளை செலவை செய்வது ரொம்ப எளிதில்லை.
இல்லை, அது எப்படி கேள்விப்பட்டீங்க? அது என்ன மாதிரியான ஒரு
இல்லை, அதாவது இவர் குடிப்பழக்கம் உள்ளவர் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ அந்த பகுதியிலேயே சில நேரங்கள் குடித்து விட்டு சண்டை போட்ட பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கூட இருக்கு. இந்த பழக்கம் உள்ளவர்களை மூளைச்சலவை செய்வது ரொம்ப எளிது. இந்த மாதிரியான நபர்களை தான் இவங்க தேர்வு செய்வாங்க. இவங்க பலி கொடுப்பதற்கு தேர்வு செய்வது யாரை தேர்வு செய்வார்கள் என்றால், இந்த மாதிரியாக ஒன்றும் பழக்க வழக்கங்கள் இருக்கணும், அல்லது புரிதல் இல்லாத அப்புராணியாக இருக்கணும். உண்மையிலேயே தமிழகம் வந்து பல தீக்குளிப்புகளை கண்டிருக்கிறது. மொழி போரில் ஆரம்பித்து கடைசியாக ஈழ பிரச்சனைக்காக முத்துக்குமாரில் தொடங்கி 29 பேர் மிக கடைசியாக நீட்டுக்காக, பேரறிவாளர் விடுதலைக்காக இந்த மாதிரி நிறைய தீக்குளிப்புகளை தமிழகம் சந்திச்சிருக்கிறது. ஆனால் யாருமே இந்த கலவர நோக்கத்தை உருவாக்குவதற்காக நம்ம பண்ணி பார்த்துருக்க மாட்டோம். தங்களுடைய நம்ம உரிமைக்காக, மொழி மாநில விடுதலை உரிமைக்காக வந்துட்டு போராடி அந்த மாதிரி செய்த தீக்குளிப்புகளை தான் நம்ம பார்த்துருக்கோமே ஒழிய, நான் பெரியார் சிலையில் போய் நின்று தீக்குளிக்கிறேன், இதை வச்சு கலவரத்தை ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது ஒரு புதிய செய்தி.
ம். ம். ம்.
இந்த நேரத்தில் நான் இன்னொரு ஒரு இதை வைத்து ஒரு ரிக்வஸ்ட் இது. ஏன்னா அப்படின்னா, இவங்களுடைய நோக்கம் கலவரம் செய்வது.
ம்.
இந்த நேரத்தில் காந்தி அவர்கள் சுடப்பட்ட பொழுது தந்தை பெரியார் வானொலியில் தோன்றிய ஒரு அறிக்கை ஒன்று வாசித்த ஒரு செய்தியை சொன்னார்.
ம். ம். ம்.
ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று கொடுத்தாரு. காந்தியை சுட்டது ஒரு பாப்பா, இஸ்லாமியர் அல்ல, அவர் கையில் இஸ்லாமிய பேரை பச்சை குத்தி கொண்டு பொய் சொல்லி கலவர நோக்க, நாடெங்கும் இந்து முஸ்லீம் கலவரத்தை நடத்துவதற்காக இந்த இது நடத்தப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை பெரியார் அவர்கள் வானொலியில் இதை வைத்து கொண்டு ஒரு இஸ்லாமிய பேரை பச்சை குத்திருக்காங்கிறத வச்சுக்கிட்டு இந்து முஸ்லீம் கலவரத்தை தொடங்க வேண்டாம், நடத்த வேண்டாம், அவர் ஒரு பார்ப்பனர், கோட்சே ஒரு பார்ப்பனர் என்று சொல்லி மிகப்பெரிய கலவரத்தை காந்தி கொலையின் மூலமாக அவங்க நிகழ்த்த இருந்த ஒரு கலவரத்தை தடுத்தார்.
ம். ம். ஓ. ம். ம். நிகழ்த்த இருந்தார்.
அதே இதுதான், அதே சுச்சுவேஷன் இப்போ
எங்கேயும் சாதி பின்புலமாக பேசப்படுது இப்போ.
நம்ம அதே சுச்சுவேஷன் இப்போ பெரியார் சிலைக்கு முன்பாக தீக்குளித்து ஒரு கலவரத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நிகழ்வு நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த கலவரத்திற்கு இடம் கொடுக்காமல் காவல்துறை இரும்பு கரம் கொண்டு சம்பந்தப்பட்ட நபர்களை ஹேண்டில் செய்யணும். இதில் இந்த இரண்டாவது நீங்கள் சொன்ன அந்த செய்தியுமே வருது. அவருடைய சாதி பின்புலத்தை எடுத்துக்கொண்டு இவர் இந்த சாதியை சேர்ந்தவர், ஆனால் முக்குளத்தை சேர்ந்த நபர் அவர்.
ம்.
ஸோ அதனால Devar வந்துட்டு முருக பக்தர், இவர் தேவரின் இதில் கொள்கையில் வந்தவர் என்றெல்லாம் சொல்லி முக்குலத்தோரை வலதுசாரிகளுக்கு ஆதரவாக திருப்பிவிடக்கூடிய மத கலவரத்தையும் சாதி கலவரத்தையும் தூண்டிவிடக்கூடிய நிகழ்வாக இது நடந்துடக்கூடாது.
ம்.
அதற்கான வேலையை நன்றாக திட்டமிட்டு வலதுசாரிகள் செய்திருக்கிறார்கள். அதை அனுமதிக்க கூடாது என்று காவல்துறையும் அரசையும் முக்கியமாக பொதுமக்களையும் நம்ம கேட்டுக்கிறோம்.
இல்லை, இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவு முழுக்க முழுக்க இன்னைக்கு மீடியா முழுக்க செய்திகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்க விஷயம் என்னன்னா, 10 லட்ச ரூபாய் BJP உடனடியாக அறிவித்திருக்கிறது. அந்த குடும்பத்திற்கு பின்புலமாக என்றும் நிற்போம் பாஜக அப்படின்னு நயினார் அறிவிச்சிருக்காரு. அப்போ BJP இது நேரடியாக தலையிடுன்னு சொன்னால், அப்போ அந்த நபர் BJP நபர் தானா அல்லது அந்த சித்தாந்தம் உள்வாங்கப்பட்டவரா? ஏன்னா அவரோட ஆடியோலேயே அதை வெளிப்படுது. அதை எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதான் இதை இந்த கலவரத்தை திட்டமிட்டவர்கள் யார் என்பது அது அப்படிங்க உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி நல்ல வெளிப்படையாகவே தெரியுது. இந்த நபர் இறந்தவுடன் உடனடியாக பாஜகவை சேர்ந்தவர்கள் வருகிறார்கள். Nainar Nagendran நேரடியாக வராரு, H raja அறிக்கை கொடுக்கிறாரு, அண்ணாமலை அறிக்கை கொடுக்கிறாரு. இவ்வளவு பேர் உடனடியாக நிகழ்வு நடந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளார இவ்வளவு பேர் வந்து உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணுறது இது பண்ணுறது வந்துட்டு இது எதேச்சையாக நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. நடந்த மாதிரியும் தெரியல. இது முழுக்க முழுக்க பின்னணியில் நல்ல தொடர்பு எடுத்து இதை வந்துட்டு கலவரத்துக்கு ஒரு நல்ல விதையாக ஊன்ற வேண்டும் என்று இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. இது இந்த இந்த சம்பந்தப்பட்ட நபர்களை இன்னும் ஆழமாக விசாரித்து பின்னணியில் இவர் தனியாக வந்துட்டு இந்த இது செய்யலை, இவருக்கு பின்னாடி யாரோ ஒரு நபர் இருக்கிறார், அவர் இயக்கி இருக்கிறார்.
ஓ,
அவருக்கு ஏதோ தவறான வாக்குறுதிகள் நிச்சயமாக கொடுக்கப்பட்டிருக்கும். இவர் வந்துட்டு இந்த வலதுசாரி சித்தாந்தத்தை சேர்ந்தவர் இல்லைங்கிறதான் சொல்றாங்க. அப்ப இவரை இயக்கியவர்கள் யார், இவர் இந்த அளவுக்கு வந்துட்டு பயன்படுத்தியவர்கள் யார் என்பதையெல்லாம் தீவிரமாக விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது அவங்க எதிர்பார்த்த கலவரங்கள் இன்னும் தொடங்கலை. அவங்க எதிர்பார்த்த கலவரம்
ஆனால் ஒரு பதற்றம் நிலவுகிறது. இன்னமும் உடலை வாங்கி ஊர்வலம் போகிறோன்னு அறிவிச்சிருக்காங்களே.
அதுதான் கலவரத்தை இன்னும் அவங்க ஆரம்பிக்கலை. இனிமேலும் ஆரம்பித்து விடாமல் நடத்தி விடாமல் இந்த மதுரை மண்ணினுடைய அமைதியை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கிறது, காவல்துறைக்கு இருக்கிறது. இது கலவரத்தை ரொம்ப ஈஸியாக ஆரம்பிச்சிடலாம், முடிக்க முடியாது. முடிக்கிறது ரொம்ப சிரமம், ஆரம்பிப்பது ரொம்ப எளிது. ஒரு உயிர் பலி ஆகி இருக்கிறது. இது தொடர்ந்தால் இவர்கள் வலதுசாரிகளுடைய எண்ணம் ஈடேறுமானால் இன்னும் பல உயிர் பலிகளை கொடுத்தால் கூட இந்த கலவரங்களை இது அடக்க முடியாது. அந்த கலவரம் தொடங்கி விடாமல் இந்த அமைதியை அப்படியே நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம்.
ஓகே, ஒரு உயிர் பலி அல்ல, ஒரு குடும்பத்திற்கு உண்டான இழப்பு. அதை எந்த வடிவத்தை சேர்ந்தாலும் கூட தற்கொலை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதையும் தாண்டி தற்கொலை என்பது உளவியல் ரீதியாக மூளைச்சலவை செய்துதான் இது நிகழ்ந்திருக்க வேண்டும்ங்கிற ஒரு அனுமானத்தை முன்வைக்கிறீங்க. அது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்தை நேரம் ஒதுக்க.
நன்றி, வணக்கம்.